இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை சராசரியை விட அதிக அளவு பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. நாடு முழுவதும் கோடை வெப்பம் தகித்து வரும் நிலையில் நாளை மறுநாள் வரை ராஜஸ்தான், ஹரியானா மாநிலங்களுக்கு அதிக வெப்ப அலை தாக்குவதற்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப், சண்டிகர், டெல்லி, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டு கடுமையான வெப்ப அலை வீச வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் அதிகபட்சமாக நூற்றி பதினாறு டிகிரி வெப்பம் தகித்தது. மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரில் நூற்றி பதிமூன்று டிகிரியும், உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் நூற்று பதினோரு டிகிரியும், குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நூற்றி ஒன்பது டிகிரியும் வெயில் சுட்டெரித்தது. தலைநகர் டெல்லியில் நூற்று பதினோரு டிகிரி வெப்பம் கொளுத்தியது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் வரும் இரண்டாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் கணித்துள்ளது. அதே நேரத்தில் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு தமிழ்நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்றும் கூறியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சென்னையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் கொளுத்தியது. வேலூரில் நூற்று மூன்று டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும், தஞ்சாவூரில் நூற்று இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும், கடலூர், மதுரையில் தலா நூற்று ஒரு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் சுட்டெரித்ததால் மக்கள் சிரமத்தை எதிர்கொண்டனர்.
ஒரு வாரமாக மழை பெஞ்சதுனால கொஞ்சம் குளிர்ச்சியாக இருந்தது, வெயிலுடைய தாக்கம் கம்மியாக இருந்தது. இப்போ திரும்ப இப்போ இன்னையிலிருந்து வெயில் ரொம்ப அதிகமாகிடுச்சு, வெளியில் போக முடியல. இந்த ஒரு வாரம் மழை பெஞ்சதில் ஓரளவுக்கு இது நீர்நிலையெல்லாம் ஒரு சுமாராக வந்து மேல்மட்டம் வந்துருதுங்க. இப்போ பழையபடி வெயில் அதிகமான காரணத்தினால இப்போ வந்து வெளியில் நடமாட முடியாத அளவுக்கு சிரமமாக இருக்குது.
இதனிடையே இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை எண்பத்தி ஏழு சதவீதம் என்ற சராசரி அளவை தாண்டி நூற்றி ஆறு சதவீதம் பெய்யும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் இயக்குநர் மிருத்யுஞ்சய் மொகாபத்ரா தெரிவித்துள்ளார். அதே சமயம் வடகிழக்கு மாநிலங்களில் மழையளவு சராசரியை விட குறைவாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.